பொறுக்கி முடிச்சுட்டு அதை எல்லாத்தையும் சுமந்துட்டு பாட்டியும் வீடு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் பசி. அதனால அவங்களால வேகமாக நடக்க முடியலை. சுமை தாங்க முடியாம ஒரு பெரிய மரத்தடியில விறகு கட்டையிலெல்லாம் கீழே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாருனாங்க. பாட்டி கண் மூடி இருந்தப்போ அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமும் காத்திருந்துச்சு. பாட்டி கண் விழிச்சு பார்த்தப்போ அங்க ஒரு பாத்திரமும் இருந்துச்சு. அது ஏதோ உலோகம் போல் இருந்துச்சு. அதுக்குள்ள நிறைய பொற்காசுகளும் நிரம்பி இருந்துச்சு. அந்த பாத்திரத்தை பார்த்ததும் பாட்டிக்கு ஒரே வியப்பு. சுச்சு முச்சும் பார்த்தாங்க. ஆனா அங்க யாருமே இல்லை. இது எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். இனி நான் விறகு விற்க வேண்டிய தேவையே இல்லை. என்னோட ஏழ்மையும் நீங்கிட்டுன்னு மனசுக்குள்ளேயும் பாட்டி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா பாட்டியும் ஒரு கணம் யோசிச்சாங்க. இந்த செல்வம் யாருடையதாக இருக்கும்? வழியில இதை யாராவது தொலைச்சிருக்கலாமே. இது எனக்கு சொந்தம் இல்லை, யாரோ ஒருவரோட உழைப்பு இது. இதை நான் எடுத்துக்கிட்டா அது திருட்டுக்கு சமம் ஆகிருமே அப்படின்னு பாட்டியும்.